பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். புனித சூசையப்பரே, உம்மை பணிந்து வணங்கி இன்று உமது திருப்பாதங்களில் விழுந்து ஜெபிக்கிறோம். நீர் பூமியில் இருக்கும் போது கடவுளின் சித்தத்திற்கு முழுமையாக கீழ்ப்படிந்து மரியாயையும் இயேசுவையும் அன்புடன் பாதுகாத்தீர். இன்று பரலோகத்தில் இருந்து எங்களையும் பாதுகாத்து வழிநடத்தவும். குடும்பங்களின் பாதுகாவலரே, என் குடும்பத்தை உமது பரிசுத்த கைகளில் ஒப்புக் கொடுக்கிறேன். நீர் புனித குடும்பத்தை காத்தது போல் என் குடும்பத்தையும் காத்து ஆசீர்வதிக்கவும். எங்கள் வீட்டில் அமைதியையும் அன்பையும் சந்தோஷத்தையும் ஒற்றுமையையும் கொண்டு வரவும். எங்கள் குடும்பத்தை சூழ்ந்துள்ள எல்லா தீமைகளிலிருந்தும் ஆபத்துகளிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் பாதுகாத்து எங்களுக்கு இரட்சிப்பின் வழியை காட்டவும். உழைப்பாளிகளின் ஆதரவாளரே, புனித சூசையப்பரே, நீர் ஒரு தச்சராக கடின உழைப்பினால் உங்கள் குடும்பத்தை காப்பாற்றினீர். என் வேலையிலும் என் முயற்சிகளிலும் உமது அருள் ஆசீர்வாதத்தை நான் வேண்டுகிறேன். வேலை தேடுபவர்களுக்கு வேலையை அளியும். வேலையில் சிரமப்படுபவர்களுக்கு உதவி செய்யும். நேர்மையான உழைப்பின் மூலம் எங்கள் குடும்பத்தை காப்பாற்ற எங்களுக்கு வல்லமை அளியும். என் கைகளின் வேலை ஆசீர்வதிக்கப்படட்டும். என் முயற்சிகள் பலன் தரட்டும். என் உழைப்பு வீணாகாமல் செழிப்பை கொண்டு வரட்டும். எங்கள் குழந்தைகளை ஆசீர்வதித்து அவர்களை கடவுளின் வழியில் நடத்தவும். அவர்களுக்கு நல்ல கல்வியையும் நல்ல வேலையையும் நல்ல எதிர்காலத்தையும் அளிக்க எங்களுக்காக மன்றாடும். என் வாழ்வில் நான் சந்திக்கும் துன்பங்களில் எனக்கு ஆறுதல் அளியும். என் நோய்களில், என் வறுமையில், என் கவலைகளில், என் பயங்களில் எனக்கு ஆதரவாக இருக்கவும். என் கண்ணீரை துடைத்து என் மனதிற்கு சமாதானத்தை அளித்து என் இருதயத்தில் நம்பிக்கையை ஏற்படுத்தவும். என் கடன்களை அகட்டி என் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணவும். என் நோய்களை குணமாக்கி என் துன்பங்களை முடிவுக்கு கொண்டு வரவும். என் எதிரிகளை வெற்றி கொண்டு என் வாழ்வில் வெற்றியை அளிக்கவும். வீடுகளின் பாதுகாவலரே, புனித சூசையப்பரே, எங்கள் வீடுகளை உமது பாதுகாப்பில் ஒப்புக்கொடுக்கிறோம். திருடர்களிடமிருந்தும் தீயிலிருந்தும் இயற்கை பேரிடர்களிலிருந்தும் எல்லா தீங்குகளிலிருந்தும் எங்கள் வீடுகளை காப்பாற்றும்.
எங்கள் வீட்டில் கடவுளின் ஆசீர்வாதம் நிலைத்திருக்கட்டும். அமைதியும் மகிழ்ச்சியும் நிரம்பி வழியட்டும். புனிதமான மரணத்தின் காவலரே, புனித சூசையப்பரே, இயேசுவும் மரியாயும் உம்முடன் இருக்கும்போது நீர் புனிதமான மரணத்தை அடைந்தீர். எங்களுக்கும் அந்த பெரும் அருள் வேண்டி கடவுளிடம் மன்றாடும். எங்கள் வாழ்வின் இறுதி தருணத்தில் எங்களுடன் இருந்து எங்களை பரலோகத்திற்கு வழிநடத்தவும். எங்களை திடீர் மரணத்திலிருந்தும் நரகத்தின் வேதனையிலிருந்தும் காப்பாற்றவும். நீதியுள்ள புனிதரே, புனித சூசையப்பரே, நீர் கடவுளின் கண்களில் நீதிமானாக காணப்பட்டீர். எங்களையும் நீதியின் வழியில் நடக்க வைக்கவும். பாவத்திலிருந்து எங்களை காப்பாற்றி புண்ணியத்தின் வழியில் எங்களை வழிநடத்தவும். எங்கள் எண்ணங்கள், வார்த்தைகள், செயல்கள் அனைத்தும் கடவுளுக்கு பிரியமானதாக இருக்க எங்களுக்கு வல்லமை அளியும். புனித சூசையப்பரே, உமது வாழ்க்கை அமைதியானதாகவும் தாழ்ச்சியானதாகவும் இருந்தது. உலகம் உம்மை அறியாமல் இருந்தாலும் கடவுள் உம்மை உயர்த்தினார். எங்களுக்கும் தாழ்ச்சியான இருதயத்தை அளியும். வீண் பெருமையை விட்டு கடவுளுக்கு பிரியமானவர்களாக வாழ வைக்கவும். நான் உம்மை நம்பி வந்திருக்கிறேன். என் பாரங்களை உமது பாதங்களில் வைக்கிறேன். இயேசுவிடமும் மரியாயிடமும் எனக்காக பேசி என் ஜெபங்கள் கேட்கப்படும்படி செய்யும். என் குடும்பத்தை ஆசீர்வதித்து என் வாழ்வை நல்வழியில் நடத்தவும். புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இப்பொழுது நாம் ஒவ்வொருவரின் பிரார்த்தனை நோக்கங்களுக்காக ஜெபிப்போம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.